ஒரு கிராமத்தில் பணக்கார தந்தைக்கு இரண்டு மகன்கள் இருந்தனர். இளைய மகன் ஒரு நாள் தந்தையிடம் வந்து, அப்பா, எனக்குரிய சொத்து பங்கை கொடுங்கள். நான் என் வாழ்க்கையை எனக்கு பிடித்தபடி வாழ விரும்புகிறேன் என்றான். தந்தை மனம் உடைந்தாலும் தனது சொத்தை இரு மகன்களுக்கும் பகிர்ந்து கொடுத்தார். சில நாட்களில் இளையவன் எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு தொலை தேசத்துக்கு போனான். அங்கே அவன் ஆடம்பரமாக வாழ்ந்து நண்பர்களுடன் சுக வாழ்க்கையில் எல்லா பணத்தையும் வீணடித்தான். கொஞ்ச காலத்தில் அந்த நாட்டில் கடும் பட்டினி வந்தது. பணமில்லை, நண்பர்களில்லை, உதவ யாருமில்லை. வயிறு பசிக்க அவன் ஒரு மனிதரிடம் வேலைக்கு சேர்ந்தான். அவர் அவனை பன்றிகளை மேய்க்க அனுப்பினார். பன்றிகள் சாப்பிடும் உணவையே பார்த்து இதையாவது சாப்பிடக் கிடைத்தால் என்று நினைக்கும் நிலைக்கு வந்தான். அப்போது அவன் தன் தவறை உணர்ந்தான். என் தந்தையின் வீட்டில் வேலைக்காரர்களுக்கு கூட நிறைய உணவு இருக்கிறது. நான் இங்கே பசியால் வாடுகிறேன். நான் திரும்பிப் போய், அப்பா, நான் தேவனுக்கும் உங்களுக்கும் விரோதமாக பாவம் செய்தேன். உங்கள் மகனாக இருக்க தகுதியில்லை. வேலைக்காரனாகவே வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்வேன் என்று முடிவு செய்தான். அவன் எழுந்து தன் வீட்டிற்கு திரும்பினான். அவன் இன்னும் தூரத்தில் இருக்கும்போதே தந்தை அவனை கண்டார். தந்தை கருணையால் நிறைந்து ஓடி வந்து அவனை அணைத்து கொண்டு முத்தமிட்டார். மகன் தன் பாவத்தை ஒப்புக்கொண்டான். ஆனால் தந்தை ஊழியர்களிடம் சிறந்த உடையை அணிவிக்கவும், மோதிரம் போடவும், விருந்தை ஏற்பாடு செய்யவும், என் மகன் இறந்தவன் போல இருந்தான், இப்போது உயிரோடு திரும்பி வந்தான் என்றார். அந்த வீடு மகிழ்ச்சியால் நிரம்பியது. சிறிய செய்தி: தேவன் நம்மை மிகவும் நேசிக்கிறார். நாம் தவறு செய்தாலும் அவரை விட்டு தூரம் சென்றாலும் மனந்திரும்பி அவரிடம் வரும்போது அவர் மன்னித்து அன்புடன் ஏற்றுக்கொள்கிறார். மனந்திரும்புதல் எப்போதும் புதிய தொடக்கத்தை கொடுக்கும்.